ஒரு கிலோ மரவள்ளி கிழங்கு வச்சு இனிப்பு மற்றும் கார மரவள்ளி கிழங்கு அடை செய்யறதுக்கு ஒரு கிலோ இட்லி அரிசி நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா அரிசி ஊற வச்சு கழுவி வச்சுக்கோங்க. மரவள்ளி கிழங்கு நான் ஒரு கிலோ எடுத்திருக்கேன். இப்போ இதில் இந்த மாதிரி ஒரு கத்தியை வச்சுட்டு கோடு போட்டிங்கனாக்கா லைட்டாக அந்த தோலை மட்டும் உள்ள வரைக்கும் போட்டு தோலை மட்டும் போட்டு லைட்டாக அப்படி வகுந்து விட்டோம் அப்படின்னாக்கா தோல் தனியாக எடுத்துகிட்டு வந்துடும். இப்படி எடுத்து விட்டுட்டு கையால் உரித்தோம் அப்படின்னாக்கா ஈஸியாக மரவள்ளி கிழங்கு உரிக்க வந்துடும். நீங்கள் தோலை வந்து சீவி எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அழகாக உரிச்சோம்னாக்கா சுத்தமாக தோலே இல்லாமல் க்ளீனாக வந்துடும். நம்ம கையில் பீலர் வச்சு சீவுறோம் அப்படின்னாக்கா தோல் லைட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா கிழங்கையும் சீவி வச்சுக்கலாம். தோல் எடுத்தாச்சு. இப்போ இதை நான் ரஃப்பாக நீ கட் பண்ணிக்கிறேன். இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் நல்லா கேரட் துருவி வச்சு துருவி கூட வச்சுக்கலாம். நான் கார தோசைக்கு ஒரு பத்து காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு அதிலே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மரவள்ளி கிழங்க நான் இதில் முக்கால்வாசி கிழங்கை வந்து கார தோசைக்கும் கொஞ்சமாக இனிப்பு தோசைக்கும் எடுக்க போகிறேன். அந்த மரவள்ளி கிழங்கை சேர்த்து தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா ஐஸ் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் மீதி இருக்கிறது கிழங்கையும் போட்டு அது கூட நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையம் இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சி எல்லா மாவையும் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இப்போ மாவு கார தோசைக்கு மாவு ரெடியாக இருக்குது. இது நல்லா கலந்து விட்டு நம்ம வச்சுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இதை மாவை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது இனிப்பு தோசைக்கு நம்ம ரெடி பண்ணலாம். அரைக்கிறதுக்கு நான் வேற ஒரு ஜார் எடுத்துக்கிட்டேன். அதில் இரநூறு கிராம் வெல்லம், நான் கால் கிலோ அளவுக்கு கால் கிலோ அரிசியும் கால் கிலோ கிழங்கும் எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துட்டு இதை நம்ம வச்சிடலாம். அடுத்து நான் கார தோசைக்கு வந்து வெங்காயம் முறிச்சு வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணி அதை அந்த நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழையும் கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கார தோசைக்குள்ளே மாவை ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ இனிப்பு தோசைக்கு ஒரு மூடி தேங்காய் நான் கீறி வச்சுருக்கேன். நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய், கிழங்கு, வெல்லம் எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சுட்டு மீதி இருக்கிற அரிசியும் நல்லா நைஸாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப தண்ணியாக சேர்த்துட்டேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. சேர்த்து நல்லா இனிப்பு தோசைக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நான் வச்சுட்டேன். கார தோசைக்கும் மாவு ரெண்டு தோசைக்கும் ரெடியாக இருக்குது. இப்போ முதல்ல இனிப்பு தோசை ஊற்றிடலாம். தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனோடனே லைட்டாக அதில் எண்ணெய் இல்லை நெய் ஏதாவது லைட்டாக ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் அடிப்பக்கமும் நல்லா தீயாமல் வரும். லைட்டாக தேய்ச்சி விட்டுடலாம். ரொம்ப மெலிசாக தேய்க்க வேணாம், கொஞ்சம் மொத்தமாகவே தேய்ச்சா தான் அடை நல்லா வரும். கொஞ்சமாக நான் எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். எண்ணெயோட நெய் சேர்க்கும் போது இனிப்பு தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சேர்த்துக்கோங்க வேணாலும். ஸ்ப்ரே பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சு வேக வைங்க. ஹையில் வச்சிங்கன்னா இனிப்பு தோசை வெல்லம் சேர்த்தாலும் தீஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதெல்லாம் செவந்த பிறகு இப்படி திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்மளோட அடையை எடுத்து இப்போ நம்ம வச்சிடலாம். வெந்துருச்சுது. இப்போ தட்டில் எடுத்து இந்த அடை தோசையை வச்சிடுறேன். இப்போ அடுத்து கார தோசை நம்ம ஊற்றிக்கலாம். கார தோசை மாவு ரெடியாக இருக்குது. ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு வச்சு நான் மெலிசாக நம்ம இதை ரொம்ப மெலிசாக வராது. ஏன்னா அதில் இந்த கிழங்கு கிழங்கை வந்து துருவி போட்டோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் அரைச்சி போடுறதோட நீங்கள் நிறைய வெங்காயம் நம்ம கேரட் துருவோம் இல்லையா, அதில் துருவி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக கிழங்கு அரைச்சி சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சுற்றி எண்ணெய் ஊற்றி விட்டுடலாம். நடுவில் எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக, இல்லை ஹையில் கூட வச்சு இந்த இனிப்பு தோசையை மட்டும் சிம்மில் வச்சு வேக வைங்க. நம்ம கார தோசையை நம்ம ஹையில் வச்சு வேக வச்சுக்கலாம், இல்லைக்கா வெள்ளை வெள்ளையாகிடும். இப்போ திருப்பி போட்டுடலாம் செவந்த பிறகு. இப்போ நமக்கு ரெண்டு தோசையும் ரெடி ஆகிடுச்சிது. இதுக்கு தேங்காய் சட்னி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கம் வெந்துருச்சுது. இப்போ இந்த தோசையை நான் எடுத்து வச்சிடுறேன். நம்மளுடைய இனிப்பு மற்றும் கார தோசை கிழங்கு வாங்கினா இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.